நேயர்கள் அனைவருக்கும் ஆகா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. இந்த நிலையில் இன்று வெளியான பிரேமாவில் ஐஸ்வர்யா போனுக்கு ஒரு போன் கால் வருகிறது. அதை எடுத்து மகா பேச, அப்போது நீ கர்ப்பம் என்று பொய் சொல்ல சொன்னதால் தான் நான் கர்ப்பம் என்று சொன்னேன் என்று எதிர்முனையில் ஒரு நபர் பேச, அதை கேட்டு மகா அதிர்ச்சி அடைகிறார். அதோடு அக்கா கர்ப்பமாக இல்லை என்று தெரிந்ததால் சூர்யா வாழ்க்கை முழுக்க முழுக்க என் கூட பேச மாட்டார், நான் என்ன பண்ணுவேன் என்று யோசிக்கிறார். உடனே இந்த உண்மையை பற்றி சொல்ல போனை கையில் எடுத்துக்கொண்டு மண்டபத்தை நோக்கி ஓடுகிறார். அங்கு அவருடைய அம்மாவிடம் இது பற்றி சொல்ல முயற்சி செய்கிறார். அதே நேரத்தில் கௌதம் ஐஸ்வர்யா கழுத்தில் தாலி கட்டப் போவது போன்று பிரேமோ முடிவடைந்து இருக்கிறது. இந்த நிலையில் இனி என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்து இருக்கிறது. மகா இந்த உண்மையை சூர்யாவிடம் சொல்வாரா அல்லது மகாவின் அம்மா கோடீஸ்வரியிடம் சொல்வாரா? அப்படி ஒருவேளை கோடீஸ்வரி தனக்கு தெரிய வரும்போது இந்த விஷயத்தை இப்போ சொல்ல வேண்டாம் என்று வழக்கம் போல மறைத்தால் அடுத்த சூர்யா மகா வாழ்க்கையில் புது பிரச்சினை வரும். ஆனால் என்ன நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.